வணக்கம் நண்பர்களே, welcome to கைபேசியில் உலகம். நம்மளுடைய சேனல்ல நம்ம அக்பர் பீர்பலோட கதைகளை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட பேரு கிணற்றுக்குள் வைர மோதிரம். பேரே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. இந்த கதையில என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை முழுசா பாருங்க. அந்த ஆண்டு கோடை காலம் அந்த ஊர்ல ரொம்பவே கடுமையா இருந்துச்சு. ஆறு, குளங்கள், கிணறுகள் இதெல்லாம் வத்தி போயிருந்தது. செடி கொடிகள்லாம் வாடி வதங்கி போயிருந்தது. பட்ட பகல்ல தெருக்கள் வெறிச்சோடி போயிருந்தது. வெயிலுக்கு பயந்து மக்கள் அவங்க வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தாங்க. ஒரு நாள் அதிகாலையில சக்கரவர்த்தி அக்பர் சில அதிகாரிகளோட சேர்ந்து வெளியே உலாவ போறாரு. வழக்கம் போல பீர்பலும் அவர் கூட போறாரு. அக்பர் இந்த கோடை காலத்தை கொடுமைய பத்தி பேசிக்கிட்டே போறாரு. அவர் போற வழியில ஒரு கிணறு அவர் கண்ணுல படுது. ஊர்ல இருக்க கிணறுல எல்லாம் தண்ணி வத்தி போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், சரி வா இந்த கிணறுல தண்ணி இருக்கா பாப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த கிணத்து கிட்ட போயிட்டு குனிஞ்சு பாக்குறாரு. அது ரொம்ப ஆழமான கிணறு, அதனால அடியில தண்ணி இருக்கா இல்லையானே தெரியல. உள்ள தண்ணி இருக்கானே தெரியலையே அப்படின்னு அக்பர் யோசிச்சுட்டு இருக்கும்போது பீர்பல் சொல்றாரு, பிரபு தண்ணி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு கல்லை தூக்கி போட்டா தெரிஞ்சிடும்ல. தண்ணி இருந்தா கல்லு பட்டு தெளிக்கும், அப்படி இல்லைன்னா சத்தம் கேட்கும், அதனால ஒரு கல்லை தூக்கி எறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே அடியில இருந்த ஒரு கல்லை எடுத்து அந்த கிணத்துக்குள்ள போடுறாரு. கல்லு போட்ட சத்தம் கேக்குது. அப்ப தண்ணி சுத்தமா இல்ல அப்படிங்கறத முடிவு பண்ணிட்டாங்க. சட்டுன்னு அக்பர் என்ன பண்றாரு, கிணத்துக்குள்ள ஒரு கல்லை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே பீர்பல், அதனால நான் இன்னொரு கல்லை போடவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் கையில இருந்த ஒரு வைர மோதிரத்தை எடுத்து கிணத்துக்குள்ள போட்டுறாரு. சுத்தி இருந்த எல்லாரும் அப்படியே திகைச்சு போயிடுறாங்க. பிரபு வைர மோதிரத்தை ஏன் போட்டீங்க அப்படின்னு பீர்பல் கேக்குறாரு. வைரமும் ஒரு கல்லு தானே, அதனாலதான் போட்டேன் அப்படிங்கிறாரு இவரு. ஆயிரம் இருந்தாலும் வைரம் கல்லாகுமா அப்படின்னு பீர்பல் சொல்றாரு. அதனால என்ன பீர்பல், யாரையாவது கிணத்துல இறங்கி எடுக்க சொன்னா மோதிரத்தை எடுத்துட போறாங்க. கிணத்துல இறங்கி யார் வேணாலும் மோதிரத்தை எடுக்கலாம், ஆனா கிணத்துக்குள்ள இறங்காம யாரால எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அக்பர் வந்து யோசிக்கிறாரு. உடனே அங்க கூட இருந்தவங்கலாம், முடியவே முடியாது பிரபு, கிணத்துல இறங்காம அந்த மோதிரத்தை எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அக்பர் சொல்றாரு, முடியாது அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது, முயற்சி செஞ்சா எது வேணா முடியும் அப்படிங்கிறாரு. பீர்பல் நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அதை பத்தி தான் நானும் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவருடைய தலைப்பாகையை அவிழ்த்து தலைய சொரிய ஆரம்பிக்கிறாரு பீர்பல். தலைய சொரிஞ்சா மட்டும் யோசனை வந்துருமா என்ன அப்படின்னு பக்கத்துல இருக்க அதிகாரி ஒருத்தர் ஏளனமா கேக்குறாரு. தலைய சொரிஞ்சா மத்தவங்களுக்கு வேணா யோசனை வராம இருக்கலாம், ஆனா எனக்கு யோசனை வரும் அப்படிங்கிறாரு. அது என்ன மத்தவங்களுக்கு யோசனை வராது உனக்கு மட்டும் யோசனை வரும் அப்படின்னு? ஏன்னா என் தலைக்குள்ளதான் மூளை இருக்குல்ல, அதை சொரிஞ்சா அந்த மூளை வேலை செய்ய ஆரம்பிக்கும்ல. உங்க தலையில மேபி மூளை இல்லாம இருந்திருக்கலாம், அதனாலதான் உங்களுக்கு தலையை சொரிஞ்சா யோசனை வராம இருக்கும் அப்படின்னு சொல்லி நக்கலா சொல்றாரு. தலையை சொரிஞ்சிட்டு இருக்கும் போதே திடீர்னு பீர்பல், பிரபு எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சு அப்படிங்கிறாரு. அதுக்கு அக்பர், அப்பனா நீ கீழே இறங்காமலே அந்த மோதிரத்தை எடுக்க போற அப்படிதானே அப்படின்னு கேக்குறாரு. ஆமா பிரபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல்ல ஒரு கயிறை கட்டி ஒரு பக்கம் வந்து அந்த கயிறை மரத்துல கட்டி விட்டுறாரு.
மாட்டோட சாணத்தை எடுத்து அந்த மோதிரத்தை பார்த்து ஒரு அடி அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த நூலை மெல்லமா அந்த மோதிரம் இருக்க இடத்துல அந்த கல்லை நகர்த்தி அந்த மோதிரத்து மேல அந்த கல்லு படுற மாதிரி வச்சுட்டு அவருடைய வேலைக்கு அவரே ஒரு சபாஷ் போட்டுக்கிட்டு அங்கிருந்த காவலாளர்களை அதை பாத்துக்க சொல்லிட்டு பீர்பால் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியா தூங்குறாரு. அதுக்கப்புறம் நைட்டு போல கிளம்பி அந்த இடத்துக்கு வந்து பாக்குறாரு. அடுத்த நாள் காலையில இவர் வைரத்தை எப்படி எடுக்கிறாருன்னு பாக்குறதுக்கு எல்லாருமே கூடியிருக்காங்க. இவர் அந்த கயிறை வந்து மெல்ல மெல்ல தூக்கும் போது அந்த சாணம் நல்லா காஞ்சு போயிட்டு அதுக்குள்ள அந்த கல்லும் ஒட்டி அந்த வைரமும் ஒட்டி அப்படியே அந்த சாணம் வந்து மேலே ஏறி வருது. அதுக்கப்புறம் அதுக்குள்ள இருக்க மோதிரத்தை எடுத்து சுத்தமா கழுவிட்டு அதுக்கப்புறம் அரண்மனைக்கு போறாரு. அந்த நேரத்துல அக்பர் வந்து அவருடைய அதிகாரிகளோட பேசிட்டு இருக்காரு. அவரை வணங்கிட்டு நான் வெற்றிகரமா உங்க மோதிரத்தை எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அக்பர் கிட்ட கொடுக்கறாரு. உடனே அக்பர், கிணத்துக்குள்ள இறங்காமலா எடுத்த அப்படின்னு கேக்குறாரு. ஆமா பிரபு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன வந்து செஞ்சாரு அப்படிங்கறத அக்பர் கிட்ட விளக்கி சொல்றாரு. உடனே அக்பர், பீர்பால், உன்ன மாதிரி ஒரு புத்திசாலிய நான் பார்த்ததே இல்லை. எந்த வேலை கொடுத்தாலும் செய்ய முடியாத வேலையை கொடுத்தா கூட அதை உன்னால மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பாலை பாராட்டி அவருக்கு நிறைய பொற்காசுகள் நிறைஞ்ச பைய கொடுக்கறாரு. இப்படிதாங்க இந்த கதை முடியுது. இந்த மாதிரி AkbarBirbal கதைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.